Hi SBO families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. நம்ம எஸ்பிஓவில் சேல்ஸ் டீமுக்கான coupon code purchase வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அந்த பர்ச்சேஸ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத சிம்பிளாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். கூப்பன் கோட் பர்ச்சேஸுங்கிறது சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க மட்டும் சூஸ் பண்ணுங்கள், வேறு யாரும் இந்த ஆப்ஷனுக்குள்ளேயே வராதிங்க. உங்களோட எஸ்பிஓ போர்ட்டல் பேஜ் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. அதில் இன்ட்ரெஸ்டட் டு பை கூப்பன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இது போல் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு உங்களோட நேம், ப்ரொஃபைல் ஐடியெல்லாம் இருக்கும், கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே கரண்ட் இமெயில் ஐடிங்கிற ஆப்ஷனில் நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்க இமெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள். நீங்கள் எஸ்பிஓவில் கொடுத்ததுன்னு கிடையாது, நீங்கள் கரண்ட்டில் யூசேஜில் இருக்கணும். உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த இமெயில் ஐடி தான் யூஸ் ஆகும். போல் யூசேஜில் இருக்க காண்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு டிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இது போல் ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். 12 ஒர்க்கிங் ஹவர்ஸில் உங்களுக்கு ஒரு மெயில் வரும். நீங்கள் கொடுத்துருக்கிற காண்டாக்ட் மெயிலுக்கு வந்து உங்களுக்கு ஒரு இது போல் ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் தான் நீங்கள் வந்து எப்படி பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அது டீட்டெயில்ஸாக சொல்லியிருப்பாங்க. அதைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி பேமெண்ட் சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் அதே ஆப்ஷன் உள்ளே வந்தீங்கன்னா interested to buy coupon code அதை நீங்கள் வந்தீங்கன்னா ஆல்ரெடி சப்மிட்டட்னு சொல்லிட்டு வந்துட்டு கீழே பேமெண்ட் ப்ரூஃப் அப்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்லோட் பேமெண்ட் ப்ரூஃப் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது கீழே பைமோ டேப்பில் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இமெயில் ஐடியை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறதுக்கான இமெயில் ஐடியா இருக்கணும், கரண்ட்டில் யூசேஜில் இருக்கிறது. அது கீழே நீங்கள் ஃபோன் நம்பர் கரெக்டான நம்பர் கொடுத்துக்கோங்க. பெய்ட் டேட், நீங்கள் எந்த டேட்டில் கரெக்டாக அமௌண்ட் சென்ட் பண்ணிங்களோ அந்த டேட்டை டைப் பண்ணிக்கோங்க. Next payment method bank or online payment இருக்கும். அதை நீங்கள் எதில் சென்ட் பண்ணிங்களோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. பெய்டு அமௌண்ட் வந்து 9999 கொடுத்துக்கோங்க. 10,000 கொடுக்கக்கூடாது, 9999 கொடுத்துட்டு பேமெண்ட் சென்ட் பண்ணதுக்கப்புறமா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரூஃப் கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த ஆப்ஷன்லாம், அதாவது இந்த ஃபார்ம்குள்ளே நீங்கள் வாங்க, அப்லோட் பேமெண்ட் ப்ரூஃப் அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க நீங்கள் பேமெண்ட் பண்ண ப்ரூஃபை. ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்றது UTRL number அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைனா ரெஃபரன்ஸ் நம்பர்னே இருக்கும். நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃபில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அப்லோட் your payment ப்ரூஃப்ங்கிற இடத்துல சூஸ் ஃபைலில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் ப்ரூஃப் ஸ்க்ரீன்ஷாட் போட்டதை அப்லோட் பண்ணிடுங்க. டேரெக்டாக பேங்க்கில் பே பண்ணிங்க அப்படின்னா 10,000 பே பண்ணிடுங்க. பேங்க்கில் பேமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா பாஸ்புக்கை கரெக்டாக ஃபோட்டோ எடுத்து அந்த பிக்சரை வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த இடத்துல சூஸ் ஃபைலில் அப்லோட் பண்ணிடுங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு 1 செகண்ட் செக் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்களோட அமௌண்ட் ஆட் ஆகிருக்கிறத வந்து பைமோ டேப்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் உங்களை வேலெட்டில் வந்து ஆட் ஆகிருக்கும். இன்றைக்கி வீடியோவில் கூப்பன் பர்ச்சேஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சிம்பிளாக பார்த்தாச்சு. இது போல் மெத்தடில் யூஸ் பண்ணி உங்களோட கூப்பன் பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இது போல் SBO related updates and informations தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை கோத்ரூ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ்பிஓவில் அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்னா நோட்டீஸ் போர்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Advance happy new year.